விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து ஆஃபீஸ்க்கு வந்துக்கிட்டே இருக்காங்க. வரும்போது காவேரி அப்படியே டிரைவ் பண்ணிகிட்டே வராங்க. வரும்போது பேசிகிட்டே வராரு. என்ன சூப்பராக வண்டி ஓட்டுற நீ, இப்படி ஓட்டுவ நான் நினச்சி கூட பார்க்கல, நல்லா இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஏன் நீங்கள் மட்டும்தான் நல்லா வண்டி ஓட்டணுமா என்ன, நாங்களாம் ஓட்ட மாட்டோமா என்ன அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலம்மா, நல்லா ஓட்டுறேன்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியே சிரிச்சிட்டே ஓட்டிகிட்டு வராங்க. ஓட்டிகிட்டே வரும்போது சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் நான் உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரி யோசிக்கிறாங்க, எதுக்காக நான் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன் வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே ரொம்ப கிண்டலாக பேசிக்கிட்டே வராரு. என்ன நீ காலேஜில் காப்பி அடிச்சியா என்ன அப்படின்னு கேட்குறாரு. எதுக்காக நீங்கள் இப்படி பேசிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப கிண்டலாக அப்படியே பேசிகிட்டே வராங்க. பேசிட்டு ஆஃபீஸ் அண்டை வந்துட்டாங்க. வந்துட்டோடனே சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ வெளியவே வெயிட் பண்ணிட்டு இரு, நான் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உன்னை நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா, எல்லாமே ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் கேட்குறாரு. அந்த எம்டி சீட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா, எல்லாமே ப்ராப்பராக அந்த டாக்குமெண்ட் எல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாரு. உள்ளே போயிட்டு ஓகேங்க எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து வராரு விஜய். சரி வா அப்படின்னு கூப்பிடுறாரு. என்னங்க கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. வான்னு சொல்கிறேன்ல வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்தோடனே அப்படியே வாசலில் அந்த ரிப்பனை கட்டி வச்சிருக்காரு. இங்கே பாரு எம்டி காவேரி அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே காவேரி பயங்கரமாக அப்படியே சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே பார்க்குறாங்க அந்த சீட்டை. அதில் எம்டி காவேரின்னு போட்டிருக்கு. அதை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. என்னங்க இது இப்படி நடக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ தான் இனிமேல் இந்த ஆஃபீஸ்க்கு எம்டி அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே கிட்ட வராங்க. வந்தோடனே விஷ் பண்ணுறாங்க. இங்கே பாரு, நீ ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்காத, இந்த ரிப்பனை நீ கட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி காவேரி கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிட்டோன்னே எல்லாருமே அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. அப்படியே உள்ளே போகிறாங்க காவேரி. உள்ளே போனோடனே உட்காரு, இந்த எம்டி சீட்டில் நீ உட்காரு அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதே மாதிரி உட்காடுறாங்க. உட்காந்துட்டோடனே லாயரை கூப்பிடுறாரு. லாயரும் வராரு. இங்கே பாருங்கள், எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக வந்து ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு, இதுக்கான டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணுறதுக்கு தான் நான் வந்துட்டு லாயரை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு விஜய். ஓ இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படி யோசிக்கிறாங்க. சைன் பண்ணுங்க, நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு லாயர். அதே மாதிரி காவேரி அழகாக சைன் பண்ணுறாங்க. அதை பார்த்து விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நீங்களும் சைன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க விஜய் கிட்ட. விஜயும் சைன் பண்ணுறாரு. அப்படியே எம்டி சீட்டில் உட்காந்தோடனே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க காவேரி விஜய்.